வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் Meena வும் மனோஜை ஏமாத்திட்டு போன கதிரை பிடிச்சு போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்க அந்த நியூஸ் வீட்டுக்கு வருது. அப்ப பணம் வருமா வராதான்னு விஜயா கேட்டுக்கிட்டு இருக்க ரோஹிணி ரொம்பவே துள்ளிக்கிட்டு இருக்காங்க. நாமளே உங்களை விசாரிக்கிற முறையில விசாரிச்சுக்கணும், போலீஸ்க்கு கொடுத்தது தப்பு அப்படின்னு அவங்க தாதா ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்க, நாங்க நல்லதுக்காக தானே பண்ணோம், இவங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு Meena கோவமா சங்கடமா கேக்குறாங்க. ஐயோ எல்லாரும் நிறுத்துறீங்களா? இப்போ பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு விஜயா அவங்க பாயிண்ட்லயே நிக்கிறாங்க. எனக்கே டவுட்டா தாமா இருக்கு, ஒருவேளை ரோஹிணி சொன்ன மாதிரி போலீஸ்க்கு போகாம இருந்திருக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல முத்துவுக்கும் Meena வுக்கும் சேன் இருக்குது. மனோஜ், முத்து பண்ணினதுதான் சரி, அவனை அடிச்சு அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லா பழியுமே முத்து மேலதான் விழும். இது போலீஸோட வேலை, இது அப்படிதான் டீல் பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா இவன் பொண்டாட்டியோட பணம் திருட்டு போனப்ப இவன் சட்டப்படி போலீஸ் கிட்டயா போனா அப்படின்னு மனோஜ் கேட்க விஜயாவும் அதானேங்கிற மாதிரி பாக்குறாங்க. ரோஹிணிக்கு அப்பாடா மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வேர்ட் பக்கம் திரும்புறான்னு தோணுது. அந்த லேடி யாருமா அது உங்க ஸ்டூடெண்ட்னு கேட்க சிந்தாமணிங்கிறாங்க விஜயா. அவங்க வீட்டுல பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணினா, இவங்க எல்லாரும் ஐடி ஆபீசர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த பணத்தை போய் எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அது மட்டும் சட்டப்படி பண்ணுனதா அப்படின்னு மனோஜ் கேட்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதானே இவன் தானே சிந்தாமணி வீட்டுக்கு சைட்டுக்கு போனா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா அது சைட்டு இல்லம்மா பிரைடு அப்படின்னு ரவி திருத்துறாரு. அது ஏதோ ஒண்ணு, அப்படிதானே இவன் போய் பணத்தை எடுத்தான் அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா நான் எதையும் நியாயப்படுத்தல, ஆனா அந்த பொம்பளை Meena வை அடிபட வச்சால, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு அந்த பணம் அங்க இருக்குன்னு தெரிஞ்சுதானே போனாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது மட்டும் இல்லப்பா, நாங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அந்த அம்மா இப்படிங்கிறதுக்குள்ள அந்த பணத்தை மறைச்சிருக்கும். அது வெறும் 2.5 லட்சம் தானே, அதை மறைக்கிறது ஒண்ணும் பெரிய கஷ்டம் கிடையாதுங்கிறாரு முத்து. கரெக்ட் முத்து, அந்த லேடி கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே நாம அங்க போனோம். மனோஜோட பணம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அங்கேயும் ஒரு ரெய்ட் போயிருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சப்போர்ட் பண்றாங்க. மனோஜ், போலீஸுகிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அவங்க விசாரிச்சு எப்படியும் பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாம பாக்குறாங்க ரோஹிணியும் மனோஜும். கரெக்டுப்பா, போலீஸ் பிடியில இருந்து அவன் தப்பிக்க முடியாது, நாம புடிச்சு வச்சு அவன் பணம் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போய் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருந்தா எப்படியும் வெளியில ஓடி இருப்பான்லங்கிறாரு முத்து. ரோஹிணி முகத்தை திருப்பிக்க மனோஜ் முத்துவும் முறைச்சுக்கிட்டு இருக்காரு. திருடனை புடிச்சாச்சு, போலீஸ் மூலமா பணம் வரத்தான் போகுது அப்படின்னு Meena சொல்ல, ஏய் மனோஜ் சொன்ன மாதிரி அவனை புடிச்சு விசாரிச்சிருக்கணும், நீங்க ரெண்டு பேரும் பணம் கிடைக்க கூடாதுன்னு தான் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு விஜயாவும் அபாண்டமா சொல்ல, நாங்க ஏன் அத்தை அப்படிலாம் பண்ண போறோம்? சொல்ல போனா ரோஹிணியும் அவங்க புருஷனும் ஏமாந்த பணம் அது. ஆனா அதுக்காக நாங்க போராடி இருக்கோம். இவரு அந்த ஃப்ராட துரத்தி புடிச்சிருக்காரு. பணம் கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தா நாங்க ஏன் அத்தை அப்படி பண்ணிருக்க போறோம்? என்ன இருந்தாலும் அது நம்ம குடும்பத்துக்கு வர வேண்டிய பணம் தானே அப்படின்னு Meena சொல்ல, ஆ அது எனக்கு வர வேண்டிய பணங்கிறாரு மனோஜ். ஏய், அப்பா பணத்தை நீ ஜீவா கிட்ட இருந்து வாங்கிதானே கடைய ஆரம்பிச்ச அப்படின்னு முத்து கேட்க, ஏய் அது வேறங்கிறாரு மனோஜ். இது நான் டீலர்ஸ் கிட்ட இருந்து வாங்கின பணம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அது உன் பிரச்சனைடா, அது எங்களுக்கு தேவையில்லை. டேய் ஓடுகாலி, நீ தூக்கிட்டு ஓடுனது அப்பாவோட பணம். அந்த பணம் வந்தாலும் நீ அதை அப்பாவுக்கு தான் கொடுக்கணுங்கிறாரு முத்து. அந்த பணம் தான் வராதுன்னு சொல்றாங்களே, ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த பணத்தை கிடைக்க விடாம பண்ணிட்டீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா நீயா ஏதாவது சொல்லாத, அவன் தான் மாட்டிக்கிட்டான்ல, அவன்கிட்ட வேற பணம் இல்ல, அவன்கிட்ட ஏதாவது பேசி போலீஸ்ல பணத்தை வாங்கி கொடுப்பாங்க. முத்துவும் மீனாவும் நல்லது தானே பண்ணியிருக்காங்க, நல்லதே நடக்கும், நீ ஏதாவது பேசிட்டு இருக்காதன்னு சலிப்பா எழுந்து போயிடுறாரு அண்ணாமலை. ம் அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. அப்ப ரோஹிணியோட மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குறாங்க. மெதுவா ரூம்குள்ள வர்றவங்க என்ன வெறும் நம்பர் மட்டும் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அட்டன் பண்ணி காதுல வைக்க மிஸ்டர் பிஏ ஜாலியா சிரிக்கிறாரு. ஹலோ, யாருங்க கால் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்ன கல்யாணி என்ன மறந்துட்டியா அப்படின்னு பிஏ கேட்க ரெகக்னைஸ் பண்ணிட்டு நீயா அப்படிங்கிற ரோஹிணி வேகமா போய் ரூம் கதவை சாத்துறாங்க. நான் திரும்ப வருவேன்னு நினைக்கல நீ அப்படின்னு பிஏ கேட்க, என்ன வேணும் உனக்குங்கிறாங்க. நேரா கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டியே, கொஞ்ச நாள் காணோன்ன உடனே இனிமே உன் லைஃப்ல வரவே மாட்டேன்னு சந்தோஷமா இருந்திருக்கல்ல நீ. ஆமா, ஆளெல்லாம் வச்சு கொலை பண்ண பார்த்த அப்படின்னு பிஏ சொல்ல, என்ன சொல்ற, நான் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணலையேங்கிறாங்க ரோஹிணி. எனக்கு எல்லாம் தெரியும் கல்யாணி, ஆனா நான் உன்னை தப்பா புரிஞ்சுகிட்டேன். முன்னாடியே கல்யாணம் ஆகி குழந்தை பெத்து அதை மறைச்சு மறுபடி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஒரு சராசரி பொண்ணுங்க கேரக்டர்ல தான் நான் உன்னை வச்சிருந்தேன். ஆனா நீ டானுக்கெல்லாம் டானா இருக்கிற, என்னையே கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டேங்கிறாரு பிஏ. ரோஹிணி திகைச்சு போய் நிக்க, ஆனா நான் சாகல, செத்துட்டா எப்படி உங்ககிட்ட பேச முடியும் அப்படிங்கிற ஒரு மறுபடியும் வேகமா வெறி பிடிச்ச மாதிரி சிரிக்க, இங்க பாரு, நான் உன்னைய கொலையெல்லாம் பண்ண பாக்கல, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ணங்கிறாங்க ரோஹிணி. ரெண்டு பேரும் சேர்ந்து காஷ்மீருக்கு டூர் போலான்னு தான். பின்ன என்ன, நான் உனக்கு எதுக்கு கால் பண்ணுவேன்னு தெரியாதா? எல்லாம் பணத்துக்கு தான். ஒண்ணு ப்ரொஃபஷனலான ஆளை வச்சு கொலை பண்ணியிருக்கணும். அப்படி கொன்னு இருந்தா என் தொல்லை உனக்கு இல்ல. ஆனா நீ வச்ச ஆளு எங்கேயோ கேரளாவுக்கு அனுப்பி வச்சுட்டான். நான் பொழைச்சு வந்துட்டேன். இப்ப நான் வாழணும்ல, அதுக்காக எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு பிஏ சொல்ல, என்கிட்ட பணம்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்க ரோஹிணி. எப்பதான் உன்கிட்ட பணம் இருந்திருக்கு? கேக்கும் போதெல்லாம் இததான் சொல்ற, ஆனா கரெக்டா கொடுத்துடுவ. இப்ப கூட அதிகமா ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் 1 lakh அவ்வளவுதான் அப்படின்னு பிஏ அசால்ட்டா சொல்ல, 1 லேக்கா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க ரோஹிணி. ஆமா, உன்னை பொறுத்த வரைக்கும் இது கம்மிதான். உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த வாழ்க்கைக்கு நீ குடுக்கற கூலி இல்ல கட்டுற ஃபீஸ், அதுவும் இல்லனா என்ன கொல்ல பார்த்ததுக்கு ஃபைன், நீ எப்படி வேணா எடுத்துக்கோ அப்படின்னு பிஏ பேசிக்கிட்டே போக வேர்த்து வழியிற முகத்தை தொடச்சுக்கிட்டு, என்கிட்ட பணம்லாம் இல்ல, என்னை விட்டுரு, நானே ஆல்ரெடி நிறைய பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் எப்படி கல்யாணியே உன்னை விட்டுருவேன் அப்படின்னு பிஏ ஜாலியா சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்க டேபிள் மேல உட்காந்து இதெல்லாம் ரசிச்சிட்டு இருக்காரு சிட்டி. நினைச்சா இன்னைக்கே உன் ரகசியத்தை உடைச்சி வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவேன். சோ என்னை கோவப்படுத்தாத, பணத்தை ரெடி பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, வைக்கிறேன் அப்படின்னு பிஏ போனை வச்சுட அப்படியே இடிஞ்சு போய் நிக்கிறாங்க ரோஹிணி. நீ என்னடா எனக்கு மேல பெரிய வில்லனா இருக்கிற அப்படின்னு சிட்டி கேட்க, என் முகம் ரொம்ப சாஃப்டா இருக்குங்க, இப்படி எல்லாம் பேசினாதான் பயப்படுவாங்கிறாரு பிஏ. அடிங்க அப்படின்னு சிட்டி சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சு விளையாடிட்டு இருக்கானுங்க. ரோஹிணி யோசிச்சுட்டு அப்படியே ஒரு ஹாஃப் சர்க்கிள் திரும்பி சிட்டிக்கு கால் பண்றாங்க. போன் எடுக்கிற சிட்டி பிஏ கிட்ட காட்டி கால் பண்ணிட்டா, எங்க தட்டினா எங்க வலிக்கும்னு நமக்கு தெரியாதா, இப்ப பாரு அவ ஏன் வழிக்கு வருவா அப்படிங்கிற சிட்டி கால் ஆன் பண்ணி ஆ சொல்லுங்க ரோஹிணிங்கிறாரு. சிட்டி அந்த பிஏ எனக்கு மறுபடியும் கால் பண்ணி டார்ச்சர் பண்றான், பணம் கேக்குறான், அவன் ஊரை விட்டு போயிடுவான்னு சொன்ன அப்படின்னு ரோஹிணி கேக்க, அதான் சொன்னேன் இல்ல அவன் திரும்ப வந்திருக்கான்னு, விரட்டி விட்டு வந்துட்டான், இப்ப என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு பிஏவை பார்த்து கண்ணடிச்சுக்கிட்டே கேக்குறாரு சிட்டி. அதுதான் எனக்கும் தெரியல, அதனாலதான் நான் உனக்கு கால் பண்ணேங்கிறாங்க ரோஹிணி. அவனை அப்படியே விட்டிருந்தா கூட சாதாரணமா இருந்திருப்பான், ஆனா அவனை உள்ள பூட்டி வச்சு ஒரு வாரமா ஊற வச்சு அடிச்சேன், அதுக்கே உயிர் போற அளவுக்கு போய் மிஸ் ஆயிடுச்சு, அந்த கோவத்துல இன்னும் வெறியாயிருப்பாங்கிறாரு சிட்டி. இப்ப அவன் பணத்தை கேட்டு மிரட்டுறான், என்னாலெல்லாம் பணம் கொடுக்க முடியாது, நீ ஏதாவது பண்ணுங்கிறாங்க ரோஹிணி. சரி நான் பசங்களை அனுப்பி அவனை திரும்ப மிரட்டி வைக்கிறேன், ஆனா இதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சிட்டி கேட்க, என்ன சொல்றாங்கிறாங்க ரோஹிணி. நான் தான் சொன்னேன்ல, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணினா நான் உனக்கு ஒரு உதவி பண்ணுவேன், இந்த பிஏ பிரச்சனையே இல்லாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சிட்டி சொல்ல, இப்ப என்ன பண்ணணும்னு ரோஹிணி கேக்குறாங்க. முத்துவோட கார் சாவி எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு வேணும், அதை எடுத்து கொடுத்தா என் பிரச்சனையும் தீந்துரும் உன் பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சிட்டி சொல்ல, முத்து கார் சாவி உனக்கு எதுக்கு, நீ என்ன பண்ண போறேன்னு ரோஹிணி கேட்க, அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அத நான் பாத்துக்கிறேன், உங்க பிரச்சனை சால்வ் ஆகணும்ல அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி இப்ப நான் என்ன பண்ணணும்னு ரோஹிணி கேக்குறாங்க. இன்னைக்கு ராத்திரி நடு ராத்திரி உங்க வீட்டுக்கு வந்துட்டு நான் ஃபோன் பண்றேன், முத்துவோட கார் சாவி எடுத்து என்கிட்ட போடுங்க, கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நான் அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சிட்டி சொல்ல, இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துராதுல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீங்க இதெல்லாம் பண்ணலன்னாதான் உங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை வரும், இப்ப அந்த பிஏ வேற வந்துட்டா அவனை சமாளிக்கிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற சிட்டி ஜாலியா பிஏவோட தோல்ல கைய போட்டு இழுத்து பக்கத்துல நிறுத்தி வச்சுக்கிறாரு. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அவன் கார் சாவியை எடுத்து கொடுத்துட்டு, மாட்டிருந்த இடத்துலயே நான் திரும்ப கொடுத்ததும் மாட்டிடுங்க, அவ்வளவுதானே, கரெக்டா கார் சாவி இருந்த இடத்துல திரும்ப வச்சா நீங்க மாட்டிக்க மாட்டீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சிட்டி கேட்க, சரி நீ சொல்ற மாதிரி நான் செய்யறேன் வா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இது போதும், அந்த பிஏவை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சிட்டி மறுபடியும் பிஏவோட தோல்ல கைய போட போனை வச்சுட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஒரு அல்லக்கை வண்டியை ஓட்டிட்டு வர சிட்டி நடுராத்திரி கீழே வந்துடுறாரு. அவரு ரோஹிணிக்கு கால் பண்ண ரோஹிணி பதறி அடிச்சு போனை எடுத்து ஹலோங்கிறாங்க. ரோஹிணி, நான் உங்க வீட்டுக்கு கீழே வெளியில தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வெளியிலயா அப்படிங்கிற ரோஹிணி வேகமா எழுந்து வந்து பால்கனி கதவை திறந்துட்டு வந்து பாக்குறாங்க. நீ எங்க இருக்க, உன்னை யாராவது பாத்திர போறாங்கன்னு ரோஹிணி பதற, ஊரே தூங்கிக்கிட்டு இருக்கு, யாரும் என்ன பார்க்க மாட்டாங்க, முத்துவோட கார் சாவியை மட்டும் எடுத்து போட்டா 5 நிமிஷத்துல வேலையை முடிச்சிடுறேன் அப்படின்னு சிட்டி சொல்ல, எங்க வீட்டுல எல்லாரும் இப்பதான் தூங்க போனாங்க, வேணும்னா நீ இன்னொரு நாள் வந்துக்கங்கிறாங்க ரோஹிணி. டெய்லி நைட்டான வீட்டுல தூங்க தானே செய்வாங்க, தூங்காத நாள் இருக்கா, சாவியை மட்டும் எடுத்து கீழே போடுங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, அந்த சாவியை வச்சு நீ என்ன பண்ண போறங்கிறாங்க ரோஹிணி. அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, இது அவனுக்கும் எனக்கும் இருக்க விஷயம் அப்படின்னு சிட்டி சொல்ல, சிட்டி சீரியஸா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுங்கிறாங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி திடீர்னு முத்து மேல ரொம்ப அக்கறைப்படுறீங்க, அவனால உங்களுக்கும் தானே பிரச்சனை வருது, இனிமே அவனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சிட்டி சொல்ல ரோஹிணிக்கு கொஞ்சம் பயமும் தயக்கமுமா இருக்கு. இல்ல அது வந்து அப்படின்னு அவங்க இழுத்துட்டு இருக்க, இங்க பாருங்க அந்த பிஏ வேற திரும்ப வந்துட்டான், அவனால உங்களுக்கு குடைச்சல் வராம இருக்கணும்னா அது என்னாலதான் முடியும், யோசிச்சுக்கங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி இரு வர்றேன் அப்படிங்கிற ரோஹிணி பால்கனில இருந்து உள்ளர வந்து கதவை சாத்திட்டு ரூம் கதவை திறந்து திருட்டு போன மாதிரி நைஸா ஹாலுக்குள்ள வர்றாங்க. மறுபடியும் ரூம்குள்ள வந்து பால்கனி வழியா எட்டி பார்க்க கொஞ்சம் தூரத்துல இருந்த சிட்டி பக்கத்துல வந்து நின்னுடுறாரு. குடு குடு, யாரும் பார்க்க மாட்டாங்க, போடுங்க அப்படின்னு கீழே இறங்கி சிட்டி சொல்ல ரோஹிணி சாவியை தூக்கி போடுறாங்க. டேய் பேனட்டை ஓபன் பண்ணு அடியாள் கிட்ட சொல்ற சிட்டி அவர் ஓபன் பண்ணோன்னு பாக்கெட்ல இருந்து டக்குன்னு எதையோ எடுத்து வைக்கிறாரு. அது முத்து வண்டி தாங்கிறதுக்காக பின்னாடி இருக்க எம்மா காட்டுறாங்க. வேலை முடிஞ்சிருச்சான்னு அல்லக்கை கேட்க, ஆ முடிஞ்சிருச்சுடா, நாளைக்கு அந்த முத்துவோட கதையே முடிஞ்சிரும், டேய் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு ரெண்டு பேருமா சேர்ந்து பேனட்டை க்ளோஸ் பண்ண அதை பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க ரோஹிணி. சிட்டி மறுபடியும் கார் சாவியை தூக்கி மேல போட ரோஹிணி அதை சரியா கேட்ச் புடிச்சுக்கிறாங்க. சாவியை கொண்டு வந்து ஹேங்கர்ல மாட்ட வர சரியா விஜயா ரூம் கதவை திறந்துகிட்டு வெளியே வர்றாங்க. ரோஹிணி பட்டுன்னு ஒளிஞ்சிக்கிறாங்க. விஜயா ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயிடு மறுபடியும் எழுந்திருக்கிறாங்க ரோஹிணி. எழுந்திருக்கிறவங்க முத்து புரண்டு படுக்கிறத பார்த்து மறுபடியும் சோஃபா பின்னால ஒளிஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றவங்க மறுபடியும் சாவியை கொண்டு வந்து மாட்டிட்டு ரூமுக்குள்ள வர மனோஜ் எழுந்து கட்டில்ல உட்கார்ந்திருக்காரு. எங்க போனேன்னு கேட்க, ஆ தண்ணி குடிக்க போனேன், தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேன் அப்படிங்கிற ரோஹிணி கீழே பாயில படுத்துற மனோஜ் அப்படியே ரோபோட் மாதிரி ஆன்னு படுத்துக்கிறாரு. சிட்டி என்ன பண்ணிருப்பான், என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்காங்க ரோஹிணி. காலையில பொழுது விடியுது. Meena Meena அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே தலைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு முத்து. ஆ அப்படின்னு Meena வர, நான் கிளம்புறேங்கிறாரு முத்து வாட்ச கட்டிக்கிட்டு. கிளம்பிட்டீங்களா?
சவாரி வந்துருச்சான்னு Meena கேட்க, இல்ல Meena, நான் அப்படியே ஷெட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஏதாவது சவாரி வந்தவொடனே கிளம்பிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, மதியம் சாப்பிட வந்துருவீங்கல்லன்னு Meena கேக்குறாங்க. தெரியல, நான் பார்த்துட்டு ஃபோன் பண்றேன், அந்த கார் சாவியை மட்டும் எடு அப்படின்னு முத்து சொல்ல, Meena போய் கார் சாவி எடுக்கிறாங்க. ஆனா அது அவங்க கையில இருந்து நழுவி கீழே விழுந்துடுது. ரோஹிணி நைசா எட்டி பாக்குறாங்க கதவு கிட்ட இருந்து. தயாராகிற அண்ணாமலை முத்து கிளம்பியாச்சான்னு கேக்குறாரு. ஆமாப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ஒரு பையோட கையில வந்து நிக்கிற அண்ணாமலை பார்த்து என்னப்பா இதுன்னு கேக்குறாரு. இது என்னோட பழைய பேண்ட் சர்ட்டு, இதுக்கு மேல போட முடியாது, எல்லாம் சிறுசாயிடுச்சுன்னு அவர் சொல்ல, அப்பா சட்டை சிறுசாகாதுப்பா, அது அப்படியே தான் இருக்கும், நாம தான் பெருசாயிடுவோம் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. எனக்கு கொஞ்சம் உடம்பு புடிச்சிருச்சுன்னு சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குதுன்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா உனக்கு என்னப்பா, நீ நல்லா ஃபிட்டா தான்ப்பா இருக்க, நல்ல மனசு இருக்கவங்க தான்ப்பா எந்த வஞ்சனையும் இல்லாம நல்லா உடம்பு வைக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்காக உடம்பு கம்மியா இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல மனசு இல்லைன்னு அர்த்தமா, எதையாவது சொல்லிட்டு இருக்காதுடாங்கிறாரு அண்ணாமலை. சரி மாமா, இந்த ட்ரெஸ் எல்லாம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு Meena கேட்க, வழக்கமா இந்த மாதிரி போட முடியாததெல்லாம் ஆசிரமத்துக்கு கொடுப்போம், இவன் தான் கொண்டு போய் கொடுப்பாங்கிறாரு அண்ணாமலை. ஆமாப்பா, அங்கேயும் போய் ரொம்ப நாள் ஆச்சு. Meena, நான் போடாத சட்டையெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் எடுத்துட்டு வா, அப்புறம் நீயும் உபயோகப்படுத்தாத புடவையெல்லாம் இருக்கும்ல, அதையும் எடுத்துட்டு வாங்குறாரு முத்து. ஆமாங்க, என்கிட்டயும் கொஞ்சம் புடவையெல்லாம் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன்னு Meena சொல்ல, ஆ ரொம்ப பழசெல்லாம் இல்ல, கிழிஞ்சதெல்லாம் எடுத்துட்டு வந்துடாத, தெரிஞ்சுதான்னு கேக்க, ஆ சரிங்க அப்படின்னு Meena அங்கிருந்து நகர, என்ன Meena ட்ரெஸ் குடுக்கறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இவரு ஆசிரமத்துக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு போறாரு, அதான் நான் கட்டாம இருக்க புடவையெல்லாம் குடுக்கலாம்னு அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா, என்கிட்டயும் நிறைய ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இவ ட்ரெஸ் வைக்கிறதுக்கே தனியா வீடு கட்டணும், நீ 2 நாளைக்கு ஒரு தடவை ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு ரவி சொல்ல, போடா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க ஸ்ருதி. சரி அப்ப நான் போய் என் புடவையை எடுத்துட்டு வரேன்னு Meena திரும்ப, Meena நானும் என் ட்ரெஸ்ஸ குடுக்கறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னது நீ குடுக்கறியான்னு ரவி கேக்குறாரு. ஏன் நான் கொடுத்தா என்னன்னு ஸ்ருதி கேட்க, நீ குடுக்கறதுல பிரச்சனை இல்ல, ஆனா ட்ரெஸ் இல்லன்னு புதுசா ஷாப்பிங் கிளம்பிடுவியே அப்படின்னு சொல்லி ரவி சிரிக்க, ரவியோட தோல்ல 2 அடியை கொடுத்துட்டு ஸ்ருதியும் சிரிக்கிறாங்க. எங்கேயோ போயிட்டு வீட்டுக்குள்ள வர்ற விஜய் அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்டுட்டு, என்ன காலையிலேயே நடு வீட்டுல நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஏன் ஆண்டி நடு வீட்டுல நின்னு சிரிக்க கூடாதா, அப்ப எந்த பக்கம் நின்னு சிரிக்கணும்னு ஸ்ருதி கேக்குறாங்க. இந்த வீட்டுல எங்க நின்னு சிரிச்சாலும் எங்க அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, விஜயா நான் போட முடியாத என்னோட பழைய ட்ரெஸ் எல்லாம் ஆசிரமத்துக்கு கொடுக்கறேன், அவங்களும் துணியெல்லாம் குடுக்கறேன்னு இருக்காங்க, நீயும் உங்ககிட்ட இருக்க துணிங்களை குடுங்கிறாரு அண்ணாமலை. என்னது ஏன் புடவையா நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு விஜயா கேட்க, ரொம்ப துணிய கட்டாம வச்சிருக்கிறீல்ல, அதெல்லாம் கொடுத்தா என்னங்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு என்ன இப்போ, நான் கட்டின புடவைய மத்த ஆளுங்கெல்லாம் கட்டக்கூடாது, அது எனக்கு பிடிக்காதுங்கிறாங்க விஜயா. அது வரைக்கும் கதவுக்கிட்டே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, கரெக்ட், நீங்க கட்டின புடவைய யாருமே கட்டவே கூடாது, ஆக்சுவலி நீங்க கட்டின புடவை உங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ரோஹிணி வந்து வழிஞ்சிட்டு சொல்ல விஜயா அசால்ட்டா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பா ஒரு ஊர் இருக்கும்ல, அது என்னதுன்னு முத்து கேட்க, நிறைய ஊர் இருக்கும், நீ எதை சொல்றங்கிறாரு அண்ணாமலை. அப்பா அந்த பெரிய ஜால்ராவெல்லாம் கூட்டமா நின்னு அடிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் போன ஊரு அப்படின்னு முத்து கேட்க, கேரளாங்கிறாரு அண்ணாமலை. ஆ கேரளா தான், அங்கதானேப்பா இப்படி வரிசையா நின்னுட்டு ஜால்ராவை ஜங்கு ஜங்குன்னு தட்டுவாங்கல்ல, அதை விட நம்ம வீட்டுல இருக்க சத்தம் அதிகமா இருக்குப்பான்னு முத்து சொல்ல ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. ஸ்ருதியும் ரவியும் சிரிச்சிட்டு இருக்க, ஏய் கிண்டலா, அவ ஒன்னும் ஜால்ரா போடல, அம்மா கட்டின புடவைய நீ வேற எங்கேயாவது கொண்டு போய் கொடுப்ப, அவங்க அதை யாராவது பிச்சை எடுக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த பிச்சை எடுக்கிறவங்களும் இந்த புடவைய கட்டிட்டு சிக்னல்ல பிச்சை எடுப்பாங்க, நான் யதார்த்தமா அந்த பக்கம் போகும்போது அவங்கள பார்த்தேன்னா அம்மா மாதிரி தானே எனக்கு தெரியும்னு மனோஜ் சொல்ல, ஸ்ருதிக்கு சிரிப்பு தாங்க முடியாம அவங்க விழுந்து விழுந்து சிரிச்சுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி சோஃபால விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இத பாக்குற Meena வுக்கும் சிரிப்பு வருது. சோஃபால விஜயா பக்கமா சரிஞ்சு சிரிச்சிட்டு இருக்க ஸ்ருதிய, ஏய் வா அமைதியா இருன்னு ஸ்ருதியை இழுத்து நிறுத்தி வைக்கிறாரு ரவி. விஜயா மனோஜ முறைக்க, ஐயோ நாம என்ன சொல்லிட்டோங்கிற மாதிரி மனோஜ் பாத்துக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல நிக்கிற அண்ணாமலையோட தோலை சுரண்டி, அப்பா இவன் அம்மாவை பாராட்டுறானா இல்ல கலாய்க்கிறானாப்பா அப்படின்னு முத்து கேட்க, இன்னமும் விஜயாவுக்கு டென்ஷன் ஏறுது. அம்மா இல்லம்மா, இவன் ஏதோ சும்மா கோத்து விடுறான், நான் அப்படியெல்லாம் சொல்லல, நம்ம ட்ரெஸ் அப்படி யாருக்கும் போயிடக்கூடாதுன்னு தான் சொல்றேன் அப்படின்னு மனோஜ் விளக்கம் கொடுக்க விஜயா மனசாராம முகத்தை திருப்பிக்கிறாங்க. டேய் அதுக்காக வாங்கின ட்ரெஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்கவா முடியும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அந்த ட்ரெஸ் எல்லாம் ஏதாவது கார்மெண்ட் ஃபேக்டரி கொடுத்தோம்னா அதுல இருக்க நூலெல்லாம் பிரிச்சு வேற எதுக்காவது யூஸ் பண்ணுவாங்க, நமக்கு அதுல கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் ஒவ்வொன்னு பாக்குறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, ஓ இப்படிலாம் கூட பணம் சம்பாதிக்கலாமான்னு. Meena சிரிப்பை அடக்கிக்கிட்டு பாக்க, டேய் எல்லாத்துலயுமே எப்படி காசு சம்பாதிக்கலான்னு தான் யோசிப்பியா அப்படின்னு ரவி கேட்க, அதுதானே பிசினஸ் மைண்டு அப்படின்னு முயல் பல்ல காட்டிட்டு ரொம்பவே பெருமையா சொல்றாரு மனோஜ். எல்லாத்துலயும் பணம் சம்பாதிக்கணும்னு யோசிக்க கூடாதுடா, நாம போடாம வச்சிருக்கத மத்தவங்க போட்டுக்கட்டும்னு நினைக்கிறது மனுஷத்தன்மை, அதை விட்டுட்டு நாமளே எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்க கூடாதுங்கிறாரு அண்ணாமலை. அப்படி இல்லப்பா, சில பணக்கார வீட்டுல எல்லாம் அவங்க வாங்குற ட்ரெஸ் எல்லாம் நிறைய விலையா இருக்கும், 40,000 50,000ன்னு, அதையெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கவா செய்வாங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, சில பணக்காரவங்க வீட்டுல எல்லாம் காசு பணம் நிறைய இருக்கும், ஆனா மனிதாபிமானம் இருக்காதுங்கிறாங்க Meena. அப்பா அவனுக்கு ஏத்த மாதிரிதான் ஒருத்தி வந்திருக்கா, இவ ரோஹிணிய ஜால்ரான்னு சொன்னார்ல, இவனுக்கு இவன் பொண்டாட்டி ஜால்ரா அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் டேய் மீனாவை பத்தியெல்லாம் நீ பேசாதடா, நான் ஏதாவது தப்பு பண்ணா என்ன முதல்ல திட்டுற ஆளே இவதான்டா அப்படின்னு முத்து சொல்ல, நான் என் புருஷனை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் தான், அவரும் எப்பவும் நியாயமா நடந்துக்குவாரு, அதுக்காக நான் சப்போர்ட்டா இருப்பேன், அத நீங்க ஜால்ரான்னு சொன்னா சொல்லிக்கோங்கங்கிறாங்க Meena. என்ன Meena கோவப்படுறீங்க, உங்க ஹஸ்பண்ட் மட்டும் என்ன அப்படி சொன்னாருல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏய் உன்னை யாரடி முதல்ல எனக்காக பேச சொன்னது, நான் கேட்டேனா, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணிக்கு முகம் அப்படியே சுண்டி போயிடுது. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.